இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's No.1 travel brand.
திருக்கைலாய மானசரோவர் யாத்ரா 2026 அடியார்கள் அனைவரையும் சிவம் யாத்ரா சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
அடுத்து வெல்லமாண்டி நடராஜன் அவருமே போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி.
இல்லை, நான் நேற்று இரவு கூட அவரோட தொலைபேசியில் பேசினேன். குன்னம் ராமச்சந்திரன் சொன்ன பிறகு எந்த உணர்வுள்ள அதிமுக தொண்டனும் திமுக பக்கம் போகிறது இனிமேல் விரும்ப மாட்டான். எடப்பாடி துரோகினா amit shah பச்சை துரோகி. modi வரணும்னு சொல்லி உழைச்ச அண்ணன் ops அவரோட ஓரங்கட்டி வச்சுக்கிட்டு நீங்க edappadi palaniswami யை கொண்டு வந்து என்டிஏக்கு தலைவராக்கணும் போது நீங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள பெரிய துரோக செயலை செய்ய வந்துட்டீங்க.
ஓபிஎஸும் தனித்து விடப்படுறார், அவங்க கூட இருக்கிறவங்களும் ops ஆல் வந்து ஒன்றும் ஆக்கப்படலை அப்படிங்கிறதான இப்ப பிரச்சனையா இருக்கு.
நீங்க அவர் தனித்து விடப்படுறார், ops அண்ணன் தனித்து விடப்படுகிறாருங்கிறத எதை வச்சு சொல்றீங்க?
மனோஜ் பாண்டியன் எங்க இருந்தாரு, இப்ப எங்க போயிருக்காரு? வைத்தியலிங்கம் இப்ப எங்க இருந்தாரு, எங்க போயிருக்காரு?
அவரை ஏமாளின்னு நினைக்காதீங்க. அது அமைதியான ஒரு பெரிய அணுகுண்டுங்கிறது போக போக தெரியும்.
vijay ops இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் வந்து உங்க ஆதரவாளர்கள் மத்தியிலே இருக்குதானே?
இருக்கு 100% தொண்டர்கள் மத்தியில் அவர் கலந்தாய்வு கேட்டார். கலந்தாய்வு கேட்கும்போது அதில் 90% மேல இன்னைக்கு கூட edappadi palaniswami யாரெல்லாம் நமக்கு அதிமுகவில் விருப்பம்னு வாங்கல, யாரெல்லாம் விஜயோட உறவு வச்சுட்டு இருக்காங்கிறத ரகசிய திட்டம் போட்டு கேட்டுட்டு இருக்காரு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல. ஏன்னா நாளைக்கு விஜயோட கை வாங்கி ops வச்ச இணைஞ்சு வரும்போது அங்க இருக்கிற விரக்தியில இருக்கிற அதிமுக தொண்டர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர், முன்னாள் எக்ஸ், இதெல்லாம் என்ன பண்ணிடுவாங்கன்னா அங்கிருந்து இங்க படையெடுத்துருவாங்க.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர் nanjil kolappan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ops கூட இருக்கிறவங்களாம் ஒவ்வொருத்தராக வேற கட்சி போகிறாங்க அல்லது அரசியலிருந்தே ஒதுங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திமுகவில் சேர்றதா இருந்துச்சு, குடும்ப உறுப்பினர்கள்லாம் வந்து எங்கிட்ட சண்டை போட்டாங்க, கடைசியாக நான் வந்து அரசியலிருந்தே ஒதுங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல நம்ம அண்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குன்னம் ராமச்சந்திரன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா நாங்கள்லாம் அதிமுக தொண்டர்களாக பயணித்தோம். புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர், நாங்கள்லாம் புரட்சி தலைவர் காலத்திலேயே வாழ்ந்தவங்க. புரட்சி தலைவி அம்மா வந்து ஒரு கட்டுக்கோப்பான ஒரு இயக்கத்தை உருவாக்கி கொண்டு வந்தாங்க. அந்த இயக்கம் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கணுங்கிறதுக்கு, அதுக்கு எதிராக இருந்த திமுகவை எதிர்த்து வேலை செய்கிறதா நின்னாங்க. திமுக காரங்களுடைய தொடர்புலேயோ ஒரு கல்யாணத்துலேயோ ஒரு நிகழ்வுலேயோ எதுலேயுமே பங்கு இருக்க முடியாது. அந்த அளவுக்கு புரட்சி தலைவி அம்மா வந்து ஒரு கட்டுப்பாட்டோடு இருந்தாங்க. அதுக்கு பிறகு நட்புறவு, அவர் இப்போது இருக்கிற திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் எல்லாத்திலுமே நல்ல ஒரு நட்புறவோடு பழகிறதுனால அனைவருமே அதில் வந்து ஒரு மெர்ஜ் ஆகிட்டாங்க. அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் களம்னு வரும்போது திமுக அண்ணா திமுகங்கிறது இருந்து இப்போ அண்ணா திமுக வந்து ஒரு பாஜகவுக்கு கிட்ட பேரம் பேசி அங்கே கொண்டு வந்து விற்றுட்டாங்க அதிமுகவை. ஏன்னா இன்னைக்கு எதை முடிவெடுக்கணுனாலும் பாஜகவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போய் இறங்கிடுச்சு. அதனால சிலர் வந்து நம்ம தாய் கழகத்தோடு போய் இணைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி வைத்திலிங்கண்ணா அவங்கள போன்றவர்கள் எல்லாம் மீண்டும் வந்து திமுகவுக்கு போகிறது நம்ம பார்க்குறோம். அதில் நீங்கள் அதில் குன்னன் ராமச்சந்திரன் அவர்கள் புரட்சி தலைவி நாளைக்கு திமுக போய் சேர்ந்தால் புரட்சி தலைவி அம்மாவோடைய படம் நம்ம வீட்டில் இருக்க முடியாதுங்கிற ஒரு ஆதங்கத்தில் தன்னை வளர்த்த தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு நினைவில் வைத்து அவர் அரசியலிருந்து ஒதுக்குறேன்னு சொன்னது மிகப்பெரிய தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி. இதை வந்து திமுக போனவங்களும் உணரணும், பாஜக கிட்ட அடிமையாக இருக்கிற edappadi palaniswami போன்றவர்களுக்கும் இதை உணரணும். அதாவது அதுக்கு அவர் கொடுத்தது மிகப்பெரிய ஒரு சம்மட்டி அடி. மக்கள் மனசில், தொண்டர்கள் மனசில் ஒரு நெருப்பு, அதாவது தீ கனலாக கக்கியிருக்கார். அவருடைய அழுகையும் வேதனையும் தமிழ்நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களுக்கு அது ஒரு ஒரு புரட்சி போல இருக்கு.
அப்போ வைத்தியலிங்கத்துக்கு அந்த உணர்வு இல்லையா? அம்மா பாசம் அவருக்கு இல்லையா? அதிமுக பாசம் இல்லாம போயிடுச்சா?
அதை தாங்க அவர் தெளிவாக சொல்லிட்டாருங்க. அதாவது ஒரு முறை எம்எல்ஏ இருந்தால் அவருக்கே அவ்வளோ உணர்வு இருக்கும்போது உங்களை பல முறை எம்எல்ஏ ஆக்கி, அமைச்சராக்கி, எம்பி ஆக்கி பல வச்சிருக்கும் போது அது யாராக இருந்தாலும் சரிதான். இப்போ எங்கள் அண்ணன் ops அவர்களே திமுக போகணும்னு சொல்லி பலர் பேர் இழுத்தாங்கன்னு சொல்லும்போது கூட அவர்லாம் 3 முறை முதல்வராக இருந்தவர். அப்போ அவருக்கு எவ்வளவு இந்த ஃபீல் இருக்கும் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அதனால் திமுக பக்கம் போயிடுவாங்களா, அண்ணன் ops அவர்கள் போயிடுவாங்களா, இந்த மாதிரி கருத்துக்கள் எல்லாமே குன்னன் ராமச்சந்திரன் இன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டார். இனி திமுகவில் இருக்கிறவங்களுக்கும் அது ஒரு பாடமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் ஒரு தலைவர் உருவாக்குறார், அந்த தலைவரை மதிச்சு நிற்கணும். திமுக இப்போ அண்ணன் துரைமுருகன் நாங்கள்லாம் ரொம்ப பெருமையாக மதிப்போம். எவ்வளவு கஷ்டம் திமுக தலைவர் கருணாநிதி அவருக்கு வரும்போதும் சோதனைகள் வரும்போதும் அவர் அடிபடலாமல் இருந்தார். புரட்சி தலைவரால் தான் கல்யாணம் படிக்க வச்சாரு, கல்யாணம் பண்ணி வச்சாருன்னா எல்லாரும் வரலாற்றில் சொல்லுவாங்க. ஆனாலும் அப்படிப்பட்ட புரட்சி தலைவர் அழைச்சுமே போகாதவர். ஏன்னு கேட்டால் அவர் வந்து அவரோட ஏற்றுக்கொண்ட தலைவரை இது பண்ணிக்கிட்டார். அதுதான் எல்லாருமே விரும்புவாங்க.
ஏற்கனவே ops கூட இருந்தவங்க எல்லாமே திமுக பக்கம் போறாங்க. இப்போ மனோஜ் பாண்டியன், மருது அழகுராஜ் இவங்க எல்லாமே ops கூட இருந்தவங்க தான்.
அதை தான் நான் திரும்பி சொல்லிட்டேன்ல, அவங்கெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், புரிஞ்சிருக்கணும். இந்த போராட்டம் எதுக்காக நீங்கள் நல்லா புரிஞ்சுட்டீங்கன்னா ops கூடால இருக்கிறாருங்க, ops கூடால இருக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க, அது தவறு. அவங்க எல்லாம் அதிமுக தொண்டர்கள், அதிமுகவால் சுட்டி காட்டப்பட்ட நிர்வாகிகள். எதுக்காக வந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட ஆளுமை, அவருடைய பிரச்சனை, அவர் வந்து அவர் வழி நடத்துறது பிடிக்கல, அவருடைய தலைமையை விரும்பாதவர்கள் அண்ணன் ops அவர்களோட வந்தாங்க. ரெண்டாவது, அந்த புரட்சி தலைவர் வகுத்த விதியை மாற்றிட்டாங்க. ஆண்டாண்டு காலமாக மாற்ற முடியாத ஒரு விதியை மாற்றி சதி வேலை பண்ணிட்டாங்க. இதெல்லாம் தான் அவங்க வந்து அந்த போர்க்குடி பிடிச்சது அண்ணன் ops அவர்கள். அவரோட வந்து இணைஞ்சாங்க. இணையும் போது சட்டங்கள் சரியாக மாறுது, சட்டங்கள் வந்து முறையான தீர்ப்புகள் வராமல் எல்லாம் இடைக்கால பெட்டிஷன்லேயே பொதுச் செயலாளர் அங்கீகாரம் பண்ணுறாங்க. பாஜக அதுக்கு ஆதரவு கரம் நீட்டுது. அப்போ பாஜகவை எதுக்கணும்னா வலிமையான ஒரு கட்சி நமக்கு பாதுகாப்பு வேணும்ங்கிறனால அந்த பாதுகாப்பை தேடி அவங்க போகிறாங்க. அவங்கெல்லாம் அனுபவிச்சவங்க, எங்களை போல தொண்டர்கள் எதுவும் அனுபவிக்காதனால நாங்கள் நல்லதோ கெட்டதோ அண்ணன் ops அவர்கள் பின்னாடி பயணிப்போங்கிற முடிவில் இருக்கோம்.
அடுத்து வெல்லமாண்டி நடராஜன் அவருமே போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி.
இல்லை, நான் நேற்று இரவு கூட அவரோட தொலைபேசியில் பேசினேன். அவர் அப்படிலாம் அந்த எண்ணம் கிடையாது. நான் என் பாட்டில் திருச்சியில் வந்தேன், அண்ணன் வந்தார். அண்ணன் கூடால ஒரு காஃபி வாங்கி சாப்பிட்டுட்டு நான் வீட்டில் பேர பிள்ளைகளோட விளையாடிட்டு இருக்கேன்ப்பா, தேவையில்லாமல் ஊடகத்தில் வதந்தி கிளப்புறாங்கன்ட்டார்.
போன வாரத்தில் இதே மாதிரி தான் வைத்தியலிங்கம் கூட இதே மாதிரி கருத்தை வச்சிருந்தாரு. போன வாரம் மேடையில் என்னென்னலாம் பேசினாருன்னு பார்த்தோம். வைத்தியலிங்கம்
இப்போ குன்ன ராமச்சந்திரன் சொன்ன பிறகு எந்த உணர்வுள்ள அதிமுக தொண்டனும் திமுக பக்கம் போகிறது இனிமேல் விரும்ப மாட்டான். அதாவது பதவியில் இருந்தவங்க எம்எல்ஏ, எம்பி, அமைச்சராக வர்ணிச்சவங்க போகிறதுக்கு குன்ன ராமச்சந்திரன் வச்ச ஒரு பெரிய செக் முடிச்சிட்டார்.
செக் பாயிண்ட் அப்படி சொல்லிக்கலாம்.
ஆமாம், கண்டிப்பாக சொல்கிறேன், அதுதான் உண்மை.
வெல்லமாண்டி நடராஜனுக்கு இந்த மாதிரி எண்ணோட்டம் இருந்தா கூட அதை கூட தடுத்து நிப்பாட்டி இருக்கிற விதமா அந்த ஒரு வீடியோ பார்க்கலாம்.
100%, 100%. ஏன் அண்ணனையே வாங்க, அண்ணன் ops அவர்களே திமுக பக்கம் வாங்க வாங்க வாங்கன்னு இழுத்துக்கிட்டு கொஞ்சம் பேர் உட்கார்ந்துட்டு இருந்தாங்களே, அவங்களுக்கும் இது ஒரு பாடமாக அமையும்.
சுப்புரத்னம்லாம் வெளிப்படையா சொல்லிட்டே இருந்தாரு.
சொன்னாரு, போயிட்டாரு. போனவங்க போயிட்டாங்க. இன்னும் யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் போட்டோம், அதனால தப்பு இல்லையே சார். நான் என்ன சொல்றேன், edappadi palaniswami தன்னுடைய மனநிலையை மாற்ற மாட்டேங்கிறார். எடப்பாடி பழனிசாமியை தான் கைக்குள்ள வச்சுக்கிட்டு பாஜக வேலை செய்யுது. வடநாட்டில் எப்படி செஞ்ச போறார் ops சிக்கலை பல வழியில நவுன்றுவாரு.
இத்தனை நாள் ops அப்படி வச்சு செஞ்சிருந்ததோ,
ஆனா இவரை போல மொத்தமா சரண்டரான ஆள் வேற யாரும் இல்லை. அதனாலதான் ops சிக்கானாலதான் பாஜக ops வச்சு செஞ்சிருக்கலாமே.
ஒன்று சேர்ந்தது யார் ஒன்று சேர்த்து வச்சா அப்படின்னு சொல்லி ops சொன்னாரு. தர்ம யுத்தம் யார் சொல்லி நான் நடத்தினேன் அப்படிங்கிறத ops சொன்னாரு.
ஒரு கட்டத்துல
அப்பெல்லாம் பாஜகவுடைய தலையீடோ அல்லது பாஜக சார்ந்தவங்க தலையீடோ இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி வச்சோன்னே நீங்க சொல்றது என்ன, பூராமே அவங்க கையில சிக்கிட்டாரு, அதிமுகவை அடமானம் வச்சிட்டாரு.
புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு பாரத பிரதமர் modi அன்றைய சூழ்நிலைகள் ஒரு கட்டத்தில் ஜல்லிக்கட்டு பிரச்சனைகள், அப்போ இவர் முதல்வர். அந்த ஒரு காலகட்டத்தில் இவர் தமிழ்நாட்டிலே எவ்வளோ பெரிய போராட்டம் நடந்துட்டு இருந்தது தெரியும். ஜல்லிக்கட்டு போராட்டம் மெரினா பீச்சில் கட்டுக்கடங்காத என்ன வேணாலும் அசம்பாவிதம் நடந்திருக்கும் அன்னைக்கு. அந்த சம்பவத்தை வந்து ஒரு இது கூட குறையாத அளவுக்கு அன்னைக்கு அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சார் அண்ணன் ops அவர்கள். அதுக்கு பாரத பிரதமர் modi உதவி பண்ணார். அதுக்கு பிறகு ஒரு புயல், பிறகு கடலில் ஆயில் கொட்டி அது ஒரு பிரச்சனைகள், இப்படி பல பல சூழ்நிலைகள்லாம் அந்த காலகட்டத்தில் வரும்போது அதுக்கு கொஞ்சம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் எங்களுக்கு
இல்ல, நீங்க சொல்றது அம்மா இறந்த பின்பாக நடந்த விஷயம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில தானே ops இருந்தாரு.
இல்லைன்னு நாங்கள் மறுக்கலையே. சீட்டுக்கு எவ்வளோ கொடுத்தோம்?
எத்தனை சீட்டு கொடுத்தாங்க?
இல்ல அப்பெல்லாம் வந்து நல்லா இருந்ததா?
சட்டமன்றத்தில் எத்தனை சீட்டு கொடுத்தாங்க?
அப்பெல்லாம் நல்லா இருந்ததா உங்களுக்கு?
நாங்க என்ன சொல்ல, இந்த மாதிரி போகலையே, இத்தனை சீட்டு தான் தருவோம், இத்தனை சீட்டு தான் பண்ணுவோம்னு சொல்லாம ஏன் 2024 edappadi palaniswami பாஜக வேண்டான்னு சொல்லி தானே போனாரு? ஒட்டு கிடையாது உறவு கிடையாது போனாரா? ஏன் amit shah கூப்பிட்டு அவரை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு பேசினாரு? எதுக்காக amit shah? சரிங்க, 2024 வரைக்கும் modi வந்து
சார் edappadi palaniswami தெளிவா சொல்லிட்டார் சார், சந்தர்ப்பம் சூழல் இது எல்லாமே அந்தந்த சூழலுக்கு ஏற்றவாறு வைக்கப்படுகின்ற ஒரு கூட்டணி தான் இந்த கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
அதாவது அப்படிப்பட்ட ஆள் என்ன செய்யணும்னா 2024 பாஜக கூட உறவு கிடையாதுன்னு போனார்ல, அதுக்கு என்ன காரணம்? அன்னையோட முடிச்சிருக்கணும். 26லயும் கிடையாது, 29லயும் கிடையாது, 31லயும் கிடையாது. இனி புரட்சி தலைவி அம்மா சொன்னது மாதிரி நாங்கள் இந்த தவறை செய்ய மாட்டோம் சொன்னார்ல, அது என்ன வாய்?
அவர் modi யை பிரதமராக்கணும்னு அந்த டைம்ல அவருக்கு விருப்பம் இல்லை, பிரியாரிட்டி இல்லை.
அப்ப எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு பாஜக தொண்டை விருப்பப்படுவானா? ஏங்க, modi யை பிரதமர் ஆக்குறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு விருப்பம் இல்லைன்னு நீங்க சொல்லும் போது, அது விருப்பம் இல்லாத எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக எந்த பாஜக தொண்டனாவது விருப்பப்படுவானா?
amit shah modi யை ஒத்துக்கிட்டாங்கல்ல, amit shah modi பியூஷ் கோயல் எல்லாம் ஒத்துக்கிட்டாங்கல்ல, இவர் தான் NDA கூட்டணியுடைய தமிழ்நாட்டு தலைவர் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிட்டாங்கல்ல.
அப்ப amit shah சார், amit shah சேர்த்துரு சார், amit shah சேர்த்தது அதை தான் நாங்க சொல்றோம். எடப்பாடி துரோகினா amit shah பச்சை துரோகி. உண்மையை சொல்லுவேன். ஏன்னு கேட்டா modi வரணும்னு சொல்லி உழைச்ச அண்ணன் ops அவர்களை ஓரங்கட்டி வச்சுக்கிட்டு நீங்க எடப்பாடி பழனிசாமியை கொண்டு வந்து என்டிஏக்கு தலைவராக்கணும் போது நீங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள பெரிய துரோக செயலை செய்ய வந்துட்டீங்க. தமிழ்நாட்டில் அதிமுக அழிக்க வந்துட்டீங்க. அதுதான் எங்களுடைய கருத்து. நாங்க modi வரணும் தானே ஆசைப்பட்டோம். எடப்பாடி modi வரக்கூடாதுன்னு சிறுபான்மையினர் ஓட்டை வாங்கி தானே 19% ஓட்டை வச்சிருக்காரு. அந்த ஓட்டை நீங்க எப்படி கால்குலேஷன் பண்ணி இணையும் நீங்க நினைக்கிறீங்க? 10 எம்எல்ஏக்கள் நாடாளுமன்றத்தில் 10 நாடாளுமன்ற உறுப்பினர்களை இந்நேரம் 2024 தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குமே, அதை கெடுத்தது யார்? edappadi palaniswami. இன்னைக்கு நீங்க போய் சந்திரபாபு நாயுடுகிட்டையும் நிதிஷ்குமார்கிட்டையும் தொங்கிட்டு தானே உட்கார்ந்துருக்கீங்க. இன்னைக்கு தொங்காட்சி தானேங்க, மைனாரிட்டி அரசாதானுங்க இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி. இதெல்லாம் தெரியாத தெரிஞ்சு தெரியாத போல நடிச்சுக்கிட்டு amit shah வந்து உட்காருறாரு. நாளைக்கு modi வந்து உட்கார்ந்துருந்து edappadi palaniswami தலைமையில கூட்டணி ஆட்சி சொல்ல போறாரு. இவர் கூட்டணி ஆட்சி இல்லை, அதிமுக தனித்த ஆட்சிங்கிறாங்க. எதுக்கு என்ன சார் அது?
சார் அவங்க ஒரு பக்கம் கூட்டணியை ஸ்ட்ராங்கா அமைச்சு அடுத்த கட்ட தேர்தல் பணிகள்ல இருந்துட்டு இருக்காங்க. இப்போ ops அவர்கள் என்ன பண்ண போறாரு?
சார் ops ஏங்க நாங்க ஏங்க ஆலம்பனம்?
முடிவே எடுக்காம இருக்காரு.
அதாவது ஆட தெரியாம முன்னாடி போய் கூத்தாடுவாங்க சார்.
செங்கோட்டையன் எவ்வளவு தைரியமா முடிவெடுத்தார்ல, தாவேக்களை போய் சேர்ந்தார்ல.
நான் சொல்லுவேன்ல, ஒரு சர்க்கஸுக்கு போனீங்கன்னா அத நிகழ்ச்சிகள் நடக்க முன்னாடி சில கோமாளிகள் ஆட்டம் நடக்கும். அது போல இது கோமாளிகள் ஆட்டம், அவ்வளவுதான்.
நீங்க பொறுமை காக்குறேன் அப்படிங்கிற பேர்ல கூட யார் யாரெல்லாம் உங்க கூட நம்பகத்தகுந்த ஆட்களா இருக்கிறாங்களோ அவங்களே நீங்க வந்து கைவிடுற மாதிரி ஆயிடுதுல.
அப்படி வேற இல்லையா சார்?
இப்போ ஓபிஎஸும் தனித்து விடப்படுறார், அவங்க கூட இருக்கிறவங்களும் ops ஆல் வந்து ஒன்றும் ஆக்கப்படலை அப்படிங்கிறதான இப்ப பிரச்சனையா இருக்கு.
நீங்க அவர் தனித்து விடப்படுறார். நீங்க ops என்ன தனித்து விடப்படுகிறாருங்கிறத எதை வச்சு சொல்றீங்க?
மனோஜ் பாண்டியன் எங்க இருந்தாரு, இப்ப எங்க போயிருக்காரு? வைத்தியலிங்கம் இப்ப எங்க இருந்தாரு, எங்க போயிருக்காரு? இப்ப நாளைக்கு யார் போறான்னு நம்மளுக்கு தெரியல. இது மாதிரி தொடர்ந்து கூட இருக்கிறவங்க எல்லாம் போயிட்டே இருக்காங்கல்ல.
அண்ணன் ops அவர்கள் என்ன சொல்லி வச்சிருக்காரு?
அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம்னு வச்சிருக்காரு. அவர் தொண்டர்கள் கூட இருக்காருங்க. நிர்வாகிகளுக்காக அவருக்கு பண்ண போராடல, தொண்டர்களுக்காக போராடிட்டு இருக்காரு.
இல்ல தொண்டர்களோ
தொண்டர்கள் இருக்காங்களா இல்லையா பாருங்க, தொண்டர்கள் இருக்காங்க. நீங்க எந்த 234 சார், அதாவது எங்க கேசி பழனிசாமிக்கும் புகழேந்திக்கும் வேற முகம், அண்ணன் ops அவர்களுக்கு ஒரு முகம் இருக்கு.
கேசி பழனிசாமி கூட தான் இதே மாதிரி சொல்லிட்டு இருக்காரு பல வருஷமா. புகழேந்தி கூட தான் பல வருஷமா இப்படி சொல்லிட்டு இருக்காரு.
அது வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களால் காட்ட முகம்.
amit shah modi மதிக்கலையே, edappadi palaniswami கட்சியில சேர்த்துக்க மாட்டேங்கிறாரு.
நீங்க சொல்ல முடியாதுக்குள்ள நீங்க புசு புசுன்னு சொன்னீங்கன்னா நான் என்ன சொல்றதுக்கு?
இல்ல நான் ஃபேக்டா தானே சொல்றேன், நான் அதை தப்பா சொல்றேனா?
நான் பேட்டை தான், நான் நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்ல, அதுக்குள்ள நீங்க சொல்ல முடியலன்னா இது என்னது?
நான் தப்பா சொல்றேனா?
நீங்க சொல்லுது அண்ணன் ops அவர்களுக்கு வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காட்டிய முகம் இருக்கு. ராமநாதபுரத்தில் அந்த ஒத்த முகத்தை வச்சு 3.5 லட்சம் வாட்டு வாங்கினாரு. கேசி பழனிசாமி வாங்க முடியுமா? புகழேந்தி வாங்க முடியுமா? அவ கூட கம்பேர் பண்ணி பேசக்கூடாது சார். கம்பேர் பண்றதுக்கு ஒரு தலைவர் இருக்கணும்
இல்ல நீங்க அதிமுக தொண்டர்கள்லாம் எப்படி மனநிலை இருக்காங்களோ அதே மனநிலையில தான் ops அவர்களும் இருக்கிறாரு. அவரும் ஒரு தொண்டர் மனப்பான்மையிலிருந்து தான் இந்த கட்சியை பாக்குறாருன்னு நீங்க சொல்றீங்க. அப்போ கேசி பழனிசாமி இதே மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காரு, புகழேந்தி இதே மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்களும் இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் சொல்றேன்.
சார். நீங்க சினிமால கதாநாயகனுக்கும் ஒப்பிட்டு வில்ல அதை காமெடி பீஸையும் நினைச்சு ஒப்பிட்டு பேசினா நான் அதுக்கு பதில் எப்படி சார் கொடுக்க முடியும்? கதாநாயகனை பத்தி நம்ம வச்சு படத்தை பார்க்கலாம்.
அதுக்கு தானே உதாரணத்தை சொன்னேன்.
நீங்க காமெடி பீஸை வச்சுட்டு நீங்க கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க?
இல்ல அதுக்கு தானே, இல்ல அதுக்கு தான் உதாரணம் சொன்னேன். யார் யார் சரி விட்டுருவோம், அவங்கள விட்டுருவோம்.
கேசி பழனிசாமியும் புகழேந்தியும் கொண்டு போய் அண்ணன் ops அவர்களோட ஒட்டும் போது அவர் 3 முறை முதல்வராக இருந்தார். கேசி பழனிசாமி என்ன இருந்தாரு?
சரி இப்போ ops என்னவா இருக்காரு?
இல்ல புகழேந்தி என்ன இருந்தார்?
ops என்னவா இருக்காரு?
அப்போ நீங்க கம்பேரிசன் சரியா இல்லையா
இல்ல ops என்னவா இருக்காரு இப்போ?
சார்?
ops இப்போ அவர் கூட்டணி வைக்கிறதுக்கு யாராவது கூப்பிடுறாங்களா?
இன்னைக்கா
யாரும் கூப்பிடல. இல்ல
சார் அவர் கூப்பிடுவாரா கூப்பிடலையான்னு பொறுமையா இருக்கீங்க. இப்ப எல்லாரும் கூட்டணி முடிச்சு எல்லாரும் கூட்டணி பேசி முடிச்சுட்டாங்களா?
சார், ஒரு மாசத்துல தேர்தல் அறிவிப்பு வரப்போகுது சார்.
எல்லாரும் பேசி முடிச்சுட்டாங்களா சார்?
ஆமா, அதிமுக முடிச்சிருச்சு, திமுக முடிச்சிருச்சு, அப்புறம் என்ன?
சார் அதுலயே ஒட்டாத கூட்டணி சார். நேற்று ttv dhinakaran அவரை கூட்டிட்டு வந்து கூட்டணி பேசுறீங்க. யார் சார் பேசணும்? என்டிஏக்கு தலைவர் யாருங்க? பியூஷ் கோயலா?
பொறுப்பாளர் அவர் தானே, தமிழ்நாட்டுக்கு பொறுப்பாளர்.
பியூஷ் கோயலா கேட்டது மட்டும் சொல்லுங்க சார். பியூஷ் கோயலா? என்டிஏக்கு தமிழ்நாட்டுக்கு தலைவர் யாரு? edappadi palaniswami தானே. edappadi palaniswami அங்க இருந்தாரா? பியூஷ் கோயல்கிட்ட போய் இவர் பொக்கே கொடுத்து சால்வை போட்டு கூட்டணி சேர்ந்துட்டேன்னு சொல்லி பேசுறது, இவர் சொல்றாரு என்டிஏல கூட்டணி ஆட்சி அமையணும் பேசிட்டு வர்றாரு. அவரு அதிமுக ஒருங்கிணைந்து அமையுங்கிறாரு. அங்கே அணிகள் இணைஞ்சாலும் மனைகள் இணையவில்லை. நல்லா புரிஞ்சுருங்க. இன்னைக்கு வரைக்கும் என்டிஏ தலைவரை பார்த்துட்டாரா? நேரடியாக பார்த்துட்டாரா? ஏன் என்டிஏ தலைவர் அந்த இடத்துல பியூஷ் கோயல் பக்கத்துல இல்லை? தினகரன் முன்னாடி நிக்கிறதுக்கு பயம். அதான் தினகரனே சொன்னார்.
வாழ்த்துக்கள் போட்டதை பாத்தீங்களா?
சார் வாழ்த்துக்கள் நான் கூட சார், வாழ்த்துக்கள் நான் கூட தான் போடுவேன்.
எடப்பாடி எடுத்தோடனே வாழ்த்துக்கள் போட்டாரு.
அண்ணா edappadi palaniswami பியூஷ் கோயலுக்கு கூடால இணைஞ்சதுக்கு வாழ்த்துக்கள் நான் கூட தான் போடலாம், எல்லாரும் தான் போடலாம் வாழ்த்துக்கள். ட்விட்டரில் போடுறதெல்லாம் ஒரு கணக்கா சார்? நீங்கள் நேருக்கு நேராக பார்க்கணும். நாளைக்கு இவருக்கு கொடுக்குற தொகுதியில் கஷ்டப்பட்டு தான் அவர் வெற்றி பெற முடியும். ஏன்னு கேட்டால் இவர் வந்துட்டா சிக்கல்.
சொல்லி எடப்பாடி பழனிசாமியே அண்ணா ttv dhinakaran எத்தனை சீட்டு நிற்காரோ அங்கெல்லாம் ஆப்பு வைப்பாரு. இவர் நாளைக்கு முதலமைச்சராக வரக்கூடாதுன்னு சொல்லி எங்கெல்லாம் வேலை செய்யணுமோ ttv dhinakaran செய்வார். இந்த வேலைக்குள்ள எங்களை விட சொல்லுவீங்களா? இந்த விளையாட்டுக்குள்ள நாங்கள் போய் விளையாடணுமா? இந்த கோமாளி கூத்துக்குள்ள நாங்கள் போக விருப்பப்படல. அதான் சொன்னேன், சர்க்கஸ் கூடாரத்தில் முதல்ல இருந்த கோமாளிகள் கூத்து விளையாட்டு தான் இதை நடந்துட்டு இருக்கு. இதை நாங்கள் கண்டு அமைதியாக போகிறோம். இதை நாங்கள் அமைதியாக போகிறோம்னா ops பின்தங்கிட்டாரு. ops இன்னைக்கு தமிழ்நாட்டில் 234 தொகுதிக்கு போனாலும் அவருடைய முகம் என்ன, அவர் யாரால காட்டப்பட்டவர், அவரை எல்லாரும் ஏமாத்துறாங்க. அவரை ஏமாந்துட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்க, ஏமாறல. அரசியல் களத்துல அவர் நிற்பாரு. அவர் நிற்கும் போது நீங்க பாருங்க.
ops கூடாரம் காலி ஆயிடுச்சு அப்படிங்கிறதா இப்போ பிரதான செய்தியா இருக்கு. ஏன்னா இப்போ modi தமிழ்நாட்டுக்கு வராரு.
அது நீங்க போட்டுட வேண்டிய சார். ஊடகத்தினருக்கு ops கூடாரம் காலி, சந்தோஷம். எல்லாம் வர்றவங்களாம் தன்னுடைய சுயநலத்துக்காக வராங்க, மக்கள் நலனுக்காக வரல. அவர் தன் மக்கள் நலனுக்காக அவர் பார்த்துட்டு இருக்காரு, அவ்வளவுதான். மற்றவங்க எல்லாம் தன்னுடைய சுயநலத்துக்காக. இப்போ வைத்திலிங்கம் போனார்னா ஒருத்தர் சொல்லுவார், அவர் பேரில் வழக்கு இருக்குது, திமுகவில் போய் சரண்டர் ஆகிட்டாருன்னு. ttv dhinakaran பாஜக பக்கம் போயிட்டாருன்னா அவர் பேரில் ஒரு கேஸ் வழக்கு இருக்குது, பாஜக கூப்பிட்டு வச்சுட்டுன்னு. இப்படி ரெண்டு பேரும் வழக்கை காட்டி வழக்கை காட்டி ஆட்களை பிடிச்சாங்கன்னா அது வந்து அதிமுக அழிவு இல்லை. நல்லா புரிஞ்சிருங்க, அதிமுக தொண்டை அழிகிறது இல்லை, அதிமுக தலைமையில் இருக்க நிர்வாகிகள் தான் அதை அழிஞ்சு போகிறாங்க.
ops அவர்கள் நான் கட்சியெல்லாம் ஆரம்பிக்க போறதில்ல அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காரு. ஒன்று அவர் வந்து வேற கட்சியில சேரணும், அல்லது அவர் அல்டர்னேட்டிவா என்ன பிளான் வச்சிருக்கிறார் அப்படிங்கிறதான பிரதான கேள்வியா இருக்கு.
சார், அதிமுக பொறுத்த வரைக்கும் தொண்டை சார், நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு வருவார், போட்டிடுவார் சார், போட்டிடுவார்.
சார், இந்த தேர்தல் அவர் போட்டியிடணுமா கூடாதா சார்? அது யாருக்கா சப்போர்ட் பண்ணணும்ல சார்?
அதெல்லாம் தப்பு ஒன்றும் இல்லையே, போட்டிடுவார். போட்டியிட மாட்டேன்னு ஏதாவது சொன்னாரா? கட்சி தொடங்க மாட்டேன்னு சொன்னாரா? ஆனால் கட்சி தொடங்காமல் ஒரு என்ன சார், ஒத்த ஓட்டை எடுத்துட்டு கடைசி நேரத்தில் போய் நிற்கலையா? ஒரு பலாப்பழத்தை எடுத்துகிட்டு போய் சிங்கிளாக போய் கூட நின்று தன்னுடைய செல்வாக்கு மக்கள் மத்தியில் என்ன இருக்குங்கிறத நிரூபித்து காட்டினவர் தானே ops. அவர் செய்வார் சார். அதிமுக பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்று புரிஞ்சிருங்க, புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு ஆரம் வீரப்பன் கொண்டவர் பெரும் அம்மாவோடய பெரிய செல்வாக்கு கொண்டார். இன்னைக்கு எந்த இடத்துல சார் இருந்தார்? திருநாவுக்கரசு எங்கே சார் போனார்? இப்படி பல தலைவர்களை நம்ம சொல்லலாம். எஸ்டிஎஸ் சோமசுந்தரத்துலேருந்து பல பல ஆட்களை நம்ம சொல்லலாம். அது ஒரு ஜென்ரேஷன் முடிஞ்சு போச்சு. இப்போ போகிறவங்க அடுத்த ஒரு ஜென்ரேஷன், இவங்கெல்லாம் அடுத்த 2026 கூட நிறைய பேரை காணாமல் போயிடும். அடுத்தது இன்னொரு ஜென்ரேஷன் உருவாகி வரும் சார். அதுதான் அதிமுக காப்பாற்றும்.
ops இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து ஒன்று அவர் தனி கட்சி துவங்கணும், இல்லாட்டி அமமுகவில் சேரணும், அல்லது தாவேக்காவோட நான் கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லி சொல்லணும்.
இல்லை சார், தனி கட்சி தொடங்குறது தொடங்க மாட்டார், அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
இந்த ஆப்ஷனை தாண்டி வேற ஏதாவது இருக்கா?
அவர் சொல்லிட்டார், தனி கட்சி அவர் ஏன் தொடங்கணும்? அவர் தான் உரிமை போராட்டத்தோட உட்கார்ந்துட்டு இருக்காரு. அமமுக அது என்ன ஆப்ஷன்னு நீங்கள் உங்கள் மனசுக்கு ஆசையாக இருக்குன்னு நீங்கள் வச்சிடுங்க.
பாஜகவோட ஆல்ரெடி நம்ம டிராவல் பண்ணியிருக்கோம்.
அதெல்லாம் சார், அதான் சார் சார் அவர் அப்படி போகிறதா இருந்தால் என்றைக்கும் அமமுக கூட அவர் இணைஞ்சு பயணிச்சிருக்கலாம்.
சேம் டைம் நம்மளுக்கு எடப்பாடி பழனிசாமியோட தான் பிரச்சனை.
அதெல்லாம் புரிஞ்சுட்டீங்களா? அந்த அமமுகன்னு ஆப்ஷன் உங்களை போன்ற பத்திரிகையாளர் ஊடகங்கள் இப்படி ஒரு அவரை அவமான சொல்லுக்கு படுத்தணும்னு நினச்சிக்கிட்டு கேட்காதீங்க.
அவமானப்படுத்துற நோக்கம் கிடையாது.
அவமானப்படுத்துறதுக்காக தான் இந்த கேள்வி வைக்கிறீங்க.
இருக்கக்கூடிய ஆப்ஷன் ஒரு மாசத்துல தேர்தல் வரப்போகுது, என்ன முடிவெடுக்கணும்?
ஆப்ஷன் கிடையாது சார். அமமுகவுக்கு போகணும்னா அன்னைக்கு அவர் ஏதோ முடிவு எடுத்திருக்கலாமே. இவ்வளோ நாள் காத்திருக்க வேணாம். அவர் போய் என்டிஏல போய் சேர்ந்துட்டு இருக்கும்போது இவர் போய் அமமுகவில் சேரணுங்கிறது அது ஒரு ஆப்ஷன் கிடையாது.
சரி, அப்ப திமுகவுக்கு போனோம்.
திமுகவுக்கு எப்படி போவார்? ஏன் சார், ஒரு முறை எம்எல்ஏ இருந்தவரே தான் வீட்டில் இருக்க புரட்சி தலைவி அம்மாவுடைய படத்தை கலத்த முடியாதுன்னு அவங்க தாயார் சொல்றதை கேட்டு கண்ணீர் விடுறாரு. இவர் 3 முறை முதல்வராக இருந்தவர் தான் வீட்டில் இருக்கிற புரட்சி தலைவி அம்மா படத்தை கலத்திட்டு போய் திமுக தலைவர் படத்தை வைப்பாரா? என்ன சார் அது? ஒரு லாஜிக்கா அதாவது கேட்கலாம் சார், 1000 கேள்வி கேட்கலாம். ஒரு தலைவனை கொச்சைப்படுத்துற அளவுக்கு நம்ம கேட்கக்கூடாது. அவ்வளவுதான் என்னோட பொறுத்தவரை.
கொச்சைப்படுத்துறது நோக்கம் இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் பண்ணதான் நம்ம வரலாறு ரீதியா பாக்குறோம்.
நீங்க இப்போ சார், முன்னாடி இருந்த தலைவர்கள் எப்படி இவரை வந்து இந்த அதிமுக 3வது லீடராக இருந்தவர் சார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தான் நண்பர் கருணாநிதியா இருந்தால் கூட அன்னைக்கு அவர் தன்னை கட்சியை உருவாக்குற பிறகு தொண்டர்களும் ரசிகர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இந்த அதிமுக தான் வேணும்னு சொன்னார் ஒழிய கூப்பிட்டு வச்சு பட்நாயக்கர் அவங்கெல்லாம் வந்து உட்கார்ந்து இருந்து 2 பேரும் இணைக்கிறதுக்கு போராட்டம் பண்ண போது கூட முடியாதுன்னு சொல்லிட்டு போனவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நல்லா புரிஞ்சிருங்க. புரட்சி தலைவி அம்மா தன்னுடைய வீட்டில் இருக்கிற செருப்பு முதல் கொண்டு போட்டு அவங்கள எவ்வளோலாம் அவமானப்படுத்த முடியுமோ அவமானப்படுத்துகிற பிறகும் திமுக சரண்டர் அடைஞ்சிட்டாங்களா? அது போலதான் அண்ணன் ops அவர் வழியில தான் இவங்களை காட்டி வச்சிருக்கு. ஒரு லீடர்ஷிப் அப்படிதான் அமையும். அந்த லீடர்ஷிப்ல அவர் இருக்கிறாரு. அவரை எப்படியெல்லாம் பிளேம் பண்ணி எப்படியெல்லாம் மாற்றணும்னு நினைச்சு ஒரு கூட்டம் அலையுது. அந்த கூட்டத்துல இருந்து அவர் வெளியே வந்துட்டு இருக்காரு. அவ்வளவுதான், சிக்காம வெளியே வராரு. ஆவேசமா பேசல, இதா பேசல, அமைதியான முறையில காய் நகர்த்துறாரு. அவர் அமைதியா இருக்கிறாருன்னு சொன்னோன்னா அவரை ஏமாளின்னு நினைக்காதீங்க. அது அமைதியான ஒரு பெரிய அணுகுண்டுங்கிறது போக போக தெரியும்.
vijay ops இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் வந்து உங்க ஆதரவாளர்கள் மத்தியிலே இருக்குதானே?
இருக்கு 100% தொண்டர்கள் மத்தியில் அவர் கலந்தாய்வு கேட்டார். கலந்தாய்வு கேட்கும்போது அதில் 90% மேலே நம்ம வந்து தவெக கூட கூட்டணி போகிறது நல்லதுன்னு சொல்லி அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் தலைமை கழக நிர்வாகியோட கருத்து. டின்னு ஒரு ஆப்ஷன் வச்சார், டிஎம்கேங்கிற ஒரு ஆப்ஷன் வச்சார். அந்த ஆப்ஷனில் யார் போயிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒருங்கிணைப்பாளர் இருந்தால் வைத்திலிங்கம் போன்றவர்கள்லாம் டி ஆப்ஷனில் போயிட்டாங்க. அதனால அதுக்காக தான் அவர் வச்சார். ஏன்னா இவர் ஒருங்கிணைப்பாளர், அவர் இணை ஒருங்கிணைப்பாளர். இணை ஒருங்கிணைப்பாளர் கருத்து டியில் வைக்கணும்னு சொன்னதுனால டியை வச்சார். ஒருங்கிணைப்பாளர் வந்து அதை நீங்கள் தொண்டர்கள்ட்ட விட்டுட்டார், நான் முடிவெடுக்க வேண்டாம்னு விட்டுட்டார். அன்னைக்கே நீங்கள் அவருடைய மனநிலை
ops இல்ல, ops உண்மையான தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க? தவெக தான் போகணும்னு நினைக்கிறாங்களா?
இல்லை தவெக கூட போகணுங்கிறது எங்களுடைய கருத்து. ஓப்பனாக சொல்ல போனால் என்னுடைய கருத்தாக இருந்தாலுமே
அண்ணா என்ன சொல்றாரு? ops அவர்கள் என்ன சொல்றாரு? ஏதாவது நீங்க கருத்து பாரு, பொறுமையா இருங்க, முடிவெடுப்போம் அப்படின்னு ஏதாவது சொல்றாரா?
அது அவரு அவரு அவர் அதுக்குள்ள கால நேரம் தான் சார். ஒரு எலெக்ஷனு சார், ஒரு தேர்தலில் திமுக பலம் கொண்டு இருக்கு. நல்லா புரிஞ்சிடணும். திமுக பலம் கொண்டு இருக்கு, அண்ணா திமுக பிளவுபட்டு இருக்கு. இந்த தமிழ்நாட்டில் எதிர்த்து நின்ன சக்திகள் திமுக, அண்ணா திமுக. இதில் திமுக வந்து காங்கிரஸை நம்பி அவங்களும் நிற்கிறாங்க. காங்கிரஸ் உடைஞ்சிட்டு அவங்க பலம் குறைஞ்சி போயிடும் நிற்கிறாங்க. இங்க பாஜகவை நம்பி அண்ணா திமுக நிற்குது. ரெண்டு தேசிய கட்சியை ரெண்டு பேரும் பிடிச்சி வச்சுட்டு உட்கார்ந்துக்கிட்டாங்க. இந்த காலகட்டத்தில் அவர் vijay ஒரு படத்தை நடிச்சுக்கிட்டு அவரோட படம் வெளியே வர விடாம சென்சார் போர்டு பிரச்சனைகள், நீதிமன்ற பிரச்சனைகள்ல அவர் ஒரு தாக்கத்தில் இருக்கிறார். ரெண்டாவது, அவர் கரூர் நிகழ்ச்சிக்கு ஒரு சிபிஐ விசாரணையை இந்த காலகட்டத்தில் நெருக்கிட்டாங்க.
அதெல்லாம் புரிஞ்சிடணும். காலகட்டத்தை கொண்டு வந்து இங்கேருந்து வச்சு அந்த ஒரு கட்சியை உருவாக்கிற ஒரு தலைவருக்கும் ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. அது எந்த வழியான நெருக்கடியாக இருக்கலாம், அது நம்ம போய் சொல்ல முடியாது. அந்த நெருக்கடி சூழ்நிலையில் கொஞ்ச காலம் அது ஒரு சூழ்நிலை கொஞ்சம் அமைதியாக பிரேக் ஆக தான் செய்யும். அந்த பிரேக்குக்கு பிறகு ஒரு ஒரு விழிப்புணர்வு உருவாகும். அந்த விழிப்புணர்வுல அண்ணன் ops, தவெக தலைவர் விஜய் எல்லாரும் பயணிப்பாங்க, தமிழ்நாட்டுக்கு அரசியலில் வருவாங்கங்கிறது தான் தொண்டர்கள், அதிமுகவோட உண்மையான தொண்டர்களுடைய கருத்து. இன்னைக்கு கூட edappadi palaniswami யாரெல்லாம் நமக்கு அதிமுகவில் விருப்ப மனு வாங்கலை, யாரெல்லாம் விஜயோட உறவு வச்சுட்டு இருக்காங்கிறத ரகசிய இது போட்டு திட்டம் போட்டு கேட்டுட்டு இருக்காரு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல. ஏன்னா நாளைக்கு விஜயோட கை வாங்கி ops அண்ணன் வச்ச இணைஞ்சு வரும்போது அங்க இருக்கிற விரக்தியில் இருக்கிற அதிமுக தொண்டர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர், முன்னாள் எக்ஸு, இதெல்லாம் என்ன பண்ணிடுவாங்கன்னா அங்கேருந்து இங்கே படையெடுத்துருவாங்க. எடுத்துட்டா இது வந்து பழைய மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று அமைச்சாங்க பார்த்தாங்கன்னா. இப்போ எங்கள் பார்வைக்கு அப்படிதான் தெரியுது. விஜயகாந்தை உட்கார வச்சு பொன் ராதாகிருஷ்ணன்லாம் அப்படியே போய் நின்று உட்கார்ந்துருந்து ஒரு மக்கள் நல கூட்டணியை அமைச்சது போல எடப்பாடி பழனிசாமியை உட்கார வச்சு இந்த வா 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 வான்னு பிடிச்சி, அப்போ இந்த கம்யூனிஸ்ட் திருமாவளவன் எல்லாத்தையும் பிடிச்சி வைக்கோல்லாம் பிடிச்சி ஒரு மக்கள் நல கூட்டணி அமைச்சாங்க 2014. அது போல பிஎஸ் கோயில் உட்கார்ந்து இருந்து மக்கள் நல கூட்டணி போல இன்னைக்கு edappadi palaniswami அமைச்சிட்டு இருக்காங்க. அதனால இது காணாம போயிருங்கிற, இந்த கூட்டணி காணாம போயிருங்கிறது வரலாறு. வேணா 2026 எழுதி வச்சிருங்க. பாஜகவுக்கு அதை பத்தி கவலை இல்லை. 2026 யார் வெற்றி பெற்று வந்தாலும் திரும்பி அவங்க முதுகுல ஏறதுக்கு அவங்க தயாரா இருப்பாங்க.
அப்ப இனிமேல் பாஜகவோட எந்த ஒட்டும் இல்லை, உரமும் இல்லை ops.
எப்படி நாங்கள் எடப்பாடி சொல்ற மாதிரி சொல்லணும்னு சொல்றீங்களா? ஏங்க, இந்த டைம் 2026 தேர்தல் களத்தில் நாங்கள் பாஜக கூட பயணிக்கலைங்கிறது அண்ணன் என்டியை விட்டு வெளியில வந்து சொல்லிட்டார். நீங்கள் எப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாலோ நீங்கள் இந்த கட்சி உண்மையான நீதி கிடைக்காது. ரெட்டை இலை சின்னம் இன்னைக்கு முறைப்படி பார்த்தா அண்ணன் ops அவர்கள் வரணும், இல்லைன்னா முடக்கப்படணும். அதான உண்மை. கடந்த கால வரலாறு ஜாஜேக்கு என்ன இருந்ததோ அது போக மதுசூதனன் நிற்கும் போது என்ன நடந்துச்சோ, 2017 என்ன நடந்துச்சோ அதுதான் இந்த 2026லையும் நடக்கணும். அதை நடக்க விடாம பாஜக வந்து ரெட்டையில சின்னத்தை எடப்பாடி கிட்ட கொடுத்து 2024லையும் மறைமுகமான பி டீமா செயல்பட வச்சுது. இப்போ நேர்முகமாக ஏ டீமாவே செயல்பட வைக்குது. இதனுடைய பனிஷ்மெண்ட் மக்கள் 2026 காட்டி கொடுப்பாங்க. அதோட பாஜகவும் தமிழ்நாட்டை விட்டு ஒதுங்கிடுவாங்க.
ஓகே, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் தேர்தல் களம் வந்து நிறைய சூடு பிடிக்க போகுது. நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's No.1 travel brand.
திருக்கைலாய மானசரோவர் யாத்ரா 2026 அடியார்கள் அனைவரையும் சிவம் யாத்ரா சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.